நெத்தலி மீன் சூப் செய்யறதுக்கு என்ன வேணும்னு பார்க்கலாம். இது நெத்தலி மீன் முக்கால் கிலோ, சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் பொடியாக கட் கட் பண்ணி வச்சாச்சு. சின்ன வெங்காயம் போனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் எழுபத்தஞ்சு மணி ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கூட கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் அப்படி மிதக்க தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட் போட வேண்டியது கடுகு, சோம்பு. நெத்திலி மீனில் சூப்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு தான் வந்து என்னென்ன வேணும்னு போட்டுட்ருக்கேன். இப்போது சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது முக்கால் கிலோ நெத்திலி மீனுக்கு சோம்பு முதல்ல போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் நூற்றம்பது கிராம் சோம்பு போட்டால் தான் வாசமாக இருக்கும். இது வந்து வந்து புளியை மூத்து சேர்க்க புளி சேர்க்குறதே கிடையாது. அப்படி சூப் மாதிரி தான் இருக்கும். சாதம் ஊற்றி சாப்பிட்லாம். அப்படியே வந்து ஸ்பூன் போட்டு குடிக்கவும் செய்யலாம். அந்த மீன் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். நான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், வெங்காயம் நல்லா சுருளை வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சுருளை வதங்கிடும் உப்பு போட்டோன்னா. தக்காளி இரநூறு கிராம் போட்டாச்சு. புளிப்புக்கு வந்து புளி சேர்க்க நமக்கு கூடாது. அதுக்கு தான் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து இது சூப் மாதிரி தான் செய்ய போகிறேன். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள் என்னோடய சேனலில். தக்காளி வதங்கட்டும். இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், சேர்த்து போட்டாச்சு. மீன் சூப் செய்யறதுக்கு அடுத்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் குழம்பு மிளகா சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா தேவைன்னா வந்து தேவைக்கு தகுந்த போட்டுக்கலாம். காரம் தூக்கலாக வேணும்னு நினைக்கிறவங்க. இது குட்டி ஸ்பூன்னால ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து தான் போடுறேன். இந்த குழம்பு வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து காரம் கிடையாது, இதில் ரொம்ப இருக்காது. சூப் மாதிரியே டேஸ்ட் இருக்குமா, பிள்ளைங்களை விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே வதங்கட்டும். இந்த நெத்திலி மீன் சூப் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. ஏன்னா வந்து இதுக்கு வந்து புளி கரைக்க தேவையில்லை. அப்படியே வந்து நம்ம வந்து சாதாரண வெங்காயம் தக்காளி வதக்கி அப்படி சோம்பு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்க்கிறோம் வாசனைக்கு. அவ்வளோ அருமையாகும் சாப்பிட்றதுக்கு. தேவையான தண்ணி சேர்த்துடலாம்.
தேங்காய் அந்த ரெண்டு சில்லு அளவுக்கு போதும், இதுக்கு மேலே வேண்டாம். ரொம்ப தேங்காய் ஊற்றினா குழம்பு டேஸ்ட் இருக்காது. மசாலாலாம் சேர்த்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் அந்த அடியில் கப்பி ஊற்ற வேண்டாம். எப்பயுமே இந்த கருப்பு கலர் கப்பி வந்து படிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அதை ஊற்ற வேண்டாம். அதுதான் வந்து பித்தம், அதை சேர்க்கக்கூடாது. இது கொதிச்சோடனே நெத்தலி மீனை வந்து ஆட் பண்ணிடலாம். Netholi fish soup ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி கொதிச்சிச்சுன்னா இந்த நெத்தலி மீனை அதில் ஆட் பண்ணிவிட்டு சீக்கிரம் ஒரு கொதியில் வந்துடும். அதுக்காண்டி ஒரு கொதியில் ஆஃப் பண்ணக்கூடாது. எந்த மீன் எந்த மீன் சமைக்கும் போது வந்து ஒரு கொதிலையோ ரெண்டு கொதி ஆஃப் பண்ணணும். நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் தான் ஒரு பத்து நிமிஷமாக குழம்பு வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான் ஆஃப் பண்ணணும். ஏன்னா உள்ளே வந்து வேகாமல் இருக்கும், ரொம்ப ரொம்ப கெட்ட பாக்டீரியா உருவாக்கக்கூடும். அதனால் வந்து உடம்பு கெடுதி. நல்லா கொதிக்க விட்டு வேக விட்டு ஆஃப் பண்ணணும். மீன் குழம்பு போட்ட உடனே நம்ம ஆஃப் பண்ணவே கூடாது. நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் ஆஃப் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷம் குழம்பு கொதிக்கணும் மீன் போட்டதுக்கப்புறம். அதுக்கப்புறம் தான் வந்து குழம்பு ஆஃப் பண்ணணும். இப்போது நெத்திலி சூப் சூப் செய்கிறதுக்கு எல்லாமே போட்டாச்சு. உப்பு உரப்பு எல்லாமே டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம். காரம் தான் கொஞ்சம் அதிகமாக தெரியுது. ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் குறைச்சிக்கலாம். மீன் சேர்த்தனா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஏன்னா குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நிறையா ஊற்றி சாப்பிட்லாம் அப்படியே. இது எங்கள் அம்மா வைக்கிற சூப்பாக்கும். எங்கள் அம்மாக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு தான். எங்கள் அம்மாவுக்கு எந்த குழம்பும் எதுவுமே காரமே சேர்க்க மாட்டாங்க. அதனால் வந்து அப்படியே செஞ்சு செஞ்சு பழகிட்டாங்களா, எங்கள் அம்மா வைக்கிற அந்த அந்த மாதிரி சா சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டு அந்த டேஸ்ட் பிடிக்கும். அதே மாதிரி தான் வந்து நான் இப்போ செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன். காரம் மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோன்னு தோணுது. சூப்பு சூப்பராக கொதிக்குது. இப்போ மீனை சேர்த்துடலாம்.
நெத்திலி மீன் சூப், Netholi fish soup. மூடி போட்டு மூடிடலாம். நெத்திலி மீன் சூப் எந்த லெவலில் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு நிறைய ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டா தான் சூப் மாதிரி இருக்கிறனால தண்ணி நிறைய தண்ணி தண்ணி இதில் வந்து அப்படியே கெட்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும், சூப் மாதிரி தான் இருக்கணும். ஊற்றி சாப்பிட்றதுக்கு நிறையா ஊற்றி சாப்பிடலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் காரம் கம்மியாக போட்டால் நல்லாயிருக்கும் சொன்னேன். புளி சேர்க்காத குழம்புங்கனால இது ஒரு டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த சோம்போட ஸ்மெல்லு எல்லாம் சேர்ந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மீன்லாம் போட்டாச்சா உப்பு உரப்பு என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு பார்க்கலாம். இது குடிக்கும்போது இந்த கவுல் கவுச்ச ஸ்மெல் வரவே வராது, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஏன்னா தக்காளி போட்டிருக்கோம், சோம்போட ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து நல்லெண்ணெய் எல்லாம் சேர்ந்து அந்த மீனோட கவுல் ஸ்மெல்லையும் எடுத்துரும். நெத்திலி மீன் வந்து மோஸ்ட்லி வந்து நமக்கு வந்து கவுச்ச வாடை ரொம்ப இருக்காது மற்ற மீன் மாதிரி. இங்கே கேரளாவில் இவ்வளோ மீன் சேர்த்து நூறுரூவா தான் இன்றைக்கி. இது வந்து சங்குமுகம் பீச்சில் வாங்கினது. மூடி போட்டு வைக்கும்போது சீக்கிரமாக வந்துடும். சூடான நெத்திலி சூப் ரெடி ஆயிடுச்சு. Netholi fish soup, Netholi fish soup.
Netholi soup, Netholi fish soup ready ஆயிடுச்சு. என்னோடய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். நெத்திலி மீன் சூப் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே என்னோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு அப்படியே மெ பெப்பர் தூள் தூவியும் சாப்பிட்லாம். இதில் நல்லா தான் இருக்கும். அப்படியே குடிக்க வேண்டியதுதான். ஸ்பூன் போட்டு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றாங்க சாப்பிட்லாம். ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும், இடியப்பத்துக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம புளி சேர்க்கல பார்த்தீங்களா, அதெல்லாம் டேஸ்ட் வந்து வேறு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோவில் பார்த்தா மட்டும் போதாது, வீட்டில் நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் தெரியும். சொல்லும்போது புரியாது, செஞ்சு காட்டும்போது தான் புரியும். அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது நெத்திலி மீன் வாங்கினாலே இப்படி தான் செய்வீங்க எப்போதும் உங்கள் வீட்டில். அதை குழம்பாவே வைக்க மாட்டீங்க, இந்த மாதிரி சூப் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க.